ஆ சொல்லுமா சாய்ராம்.
அப்பா, நீங்க ராத்திரி கனவுல காவி வேட்டி போட்டுட்டு காவி சட்டை போட்டுட்டு நீங்க என்ன ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போறீங்கப்பா. அந்த மாதிரி கனவு வந்ததுப்பா.
நான் வந்து உன் கனவுல வந்தேன் சிங்கப்பூருக்கு.
ஆமாப்பா.
சிங்கப்பூருக்கு வந்துட்டேன். ஃப்ளைட்டெல்லாம் ஏறாமல் வந்து பாஸ்போர்ட் வாங்காமல் விசா இல்லாமல் சிங்கப்பூருக்கு நான் வந்துட்டேன் கனவுல.
ஆமாப்பா.
ஆ என்ன
அதான் நான் அந்த ஊர்ல உள்ளவங்கள்ட்ட கேட்கறதுக்கு நீ சாய்பாபா கும்பிடுறதுனால அந்த அப்பா ரூபத்துல சாய்பாபா வந்திருப்பாங்கன்னு சொல்றாங்கப்பா.
சொல்லுங்க. ஆமாம், நான் உனக்கு அப்பா தானே.
ஆமாப்பா.
சரி, நல்லா என்ன பண்ண வந்து உங்கள்கிட்ட சாப்பிட்டேனா? ஏதாவது காபி கீபி குடுத்தியா?
இல்லப்பா, ஒரு பொண்ணை வந்து கூட்டிட்டு வர சொன்னீங்கப்பா.
டீ குடுத்தியா?
அந்த பொண்ணு கூட்டிட்டு வந்தா நீங்க பாதி தூரத்துல வந்துட்டு இந்த பொண்ணு தான் சொல்லிட்டு அந்த பொண்ணு வந்து என்ன உங்கள்கிட்ட விட்டுறாங்க.
வேற யாரோ ஒரு பொண்ணு நான் உன்னை கூட்டி வர சொல்கிறேண்ணா.
ஆமாப்பா.
அந்த புள்ள எங்கே இருக்கா?
அந்த புள்ள யாருன்னா தெரியலப்பா.
ஓ, யாருன்னே தெரியாது.
அப்புறம் ஒரு தண்ணியா இருக்குது, ஒரே குளமா இருக்குது, தண்ணியா இருக்குது. இதுல எப்படிப்பா போகணும்னு நான் கேக்குறேன். நான் போனா மூழ்கிடுவேனாப்பாங்கிறேன். நீங்க சொல்றீங்க வேண்டாமா, நான் வேற வழியா கூட்டிட்டு போறேன்னு வேற வழியா கூட்டிட்டு போய் வீட்டுல உக்காந்துருக்கீங்கப்பா.
வேற யார் வீட்லேயே உட்காந்துருக்குறேண்ணா?
உக்காந்துட்டு தேங்காய் துருவுறீங்கப்பா.
நான் தேங்காய் திருவுறேன்னா சமையல் வேற பண்ணுறேன் போல் இருக்கு. பரவாயில்லையே. சரி சரி, நீ நான் எங்கே சிங்கப்பூரில் பார்த்தியா கனவுல, இங்கே இந்தியாவில் பார்த்தியா?
அது தெரியலப்பா. ஆனா வந்துட்டு ஒரு குளம் மட்டும் தெரியுதுப்பா. குளத்துக்கு மேல மேடா இருக்கு, அங்க ஒரு வீடு இருக்குதுப்பா. அங்கதான்ப்பா நீங்க இருக்கீங்க.
அப்படியா?
ஆனா காவி வேட்டி காவி சட்டை போட்டிருக்கீங்கப்பா.
பாபா சரி, அதாவது பாபாவை எப்பவுமே நினச்சிக்கிட்டு இருக்கு இல்லையா?
இங்கே கொடுத்தாங்க.
ஆமாப்பா.
அதனால பாபாவுடைய ஒரு சேவகனாக இருக்கிற என்னை வந்து அவர் அனுப்பிச்சிருக்கலாம். இல்லை நீ என்ன எப்போ பார்த்தாலும் என்கிட்ட பேசுறதுனால நான் உங்ககிட்ட கனவுல வந்திருக்கலாம்.
இல்லப்பா, நேற்று ஊர்லயும் சாப்பாடு கொடுத்தாங்கப்பா. வேண்டிக்கிட்டு அன்னதானம் நேத்தி பெங்களூர்லயும் கொடுத்தாங்கப்பா சாப்பாடு.
ஆ சரி,
அதனால வந்துட்டு என்ன சொல்றாங்க, அதனால சாமி உன் கனவுல வந்திருக்கும் அப்படின்னு சொல்றாங்கப்பா.
கண்டிப்பாக அவர் நான் உன்னோட இருக்கிறேன்றதை உணர்த்துறாரு கனவுல வந்து. நீ எப்பவுமே சாயப்பாவை நினைக்கிறதுனால நான் உன்னோட தான் இருக்கிறேங்கிறத உணர்த்துறாரு.
அப்பா இன்னும் மேலும் மேலும் நம்பர் எடுக்கலாமாப்பா? ஆனா நான் அப்ப போட்டுக்கிட்டு தான்ப்பா இருக்கிறேன் நான்.
எடுமா எடுமா, நல்லா எடு.
ஏன்னா இன்னும் பெருசா இன்னும் கோயில் கட்டல தானேப்பா?
ஆமாம்மா, ஆரம்பிக்கிறோம்.
அதான்ப்பா, அதுக்குள்ள பெரிய அமௌண்டா அடிச்சிடணும்னு நானும் எதிர்பார்த்துதான்ப்பா எடுத்துக்கிட்டே இருக்கிறேன்.
நல்லா நல்லா உன் கனவெல்லாம் நிஜமாகும்.
சரிங்கப்பா. அப்பா வாழ்க்கை அமையணும் ப்ரேயர் பண்ணுங்கப்பா.
உனக்கு சிங்கப்பூர்லேயே நல்ல மாப்பிள்ளை கிடைப்பான், கல்யாணம் பண்ணிப்பான் உன்னை, நீ அங்கேயே செட்டில் ஆகிடுவ.
சரிங்கப்பா, சாய்ராம்ப்பா.
சாய்ராம் சாய்ராம், ஓம் சாய்ராம். பாபா வந்து கனவுல வர்றதுன்னா சாதாரணமாக இல்லை. ஒரு 10 கோடி பேர் பாபாவுடைய பக்தர்களாக இருந்தால் அதில் வந்து ஒரு 10,000 பேருக்கு பாபா போவார். பாபா வந்து தானே போவார். சில நேரங்களில் தானே பாபாவுடைய உருவிலேயே, உண்மையான அவருடைய உருவிலேயே போவார். அப்படி இல்லைன்னா பாபா வந்து அந்த பாபாவுடைய பக்தர் யாரை நேசிக்கிறாங்களோ, உதாரணத்துக்கு ஒரு நாய்க்குட்டியை நேசிப்பாங்க, ஒரு பூனைக்குட்டி, இந்த மாதிரி ஒரு மிருகங்கள் வடிவிலையும் பாபா வந்து அவங்களோட போவார், அவங்களோட பழகுவார், அதை உணர்த்துவார். அதையும் தாண்டி நம்மளை மாதிரி பாபாவுடைய பக்தர்கள், இப்போ நீங்கள் இருக்கிறீங்கன்னு வச்சிங்களேன், உங்களோட பக்தர்கள் யாராக இருப்பாங்க, பாபா பக்தர்களாக இருப்பாங்க, அவங்க வடிவிலேயே பாபா வருவார். ஸோ இந்த மாதிரி தான் இருக்கிறத உணர்த்துவார். அது மாதிரி நிறைய பேர் கனவுல அடியன் போகக்கூடிய ஒரு பாக்கியம் எனக்கு கிடைச்சிருக்கு. பாபாவுடைய பக்தர்களுக்கு அடியன் கனவுல, அடியன் என் கனவுல இல்லை, அவங்க கனவுல நான் போய்கிட்டு இருக்கேன். ஒரு நாளைக்கு பல பேர்கிட்ட நான் கனவுல போகிறேன். இது என்னென்னா ஒரு பெரிய விஷயம். இந்த சிங்கப்பூருக்கு போகிறதுனா பாஸ்போர்ட் வேணும், விசா வேணும், பைசா வேணும், டைம் வேணும். ஸோ அதெல்லாம் இல்லாமல் பாபா நம்மளை கூட்டிகிட்டு போய் கூட்டிகிட்டு வந்துடுறாரு அப்படிங்கிறது ரொம்ப சந்தோஷமான விஷயம். நம்ம போகலாம் கூட நம்ம வந்து நம்ம பக்தர்கள் வந்து நம்மளுடைய வருகையை உணர்ந்துருக்காங்க இல்லையா, அது ஒரு பெரிய விஷயம். மலேசியாவுக்கு நிறைய கூட்டிகிட்டு இருக்காங்க. மலேசியா சிங்கப்பூர் பக்கத்தில் தான் போகலாம், ஒரு நாளைக்கு போகலாம். பாபா வந்து என்ன சொல்கிறாரோ அதை நம்ம செய்யலாம், நேரடியே போகலாம். அந்த பிள்ளை வந்து ரொம்ப நல்ல பிள்ளை, அது நம்மகிட்ட நிறைய ப்ரே பண்ணிப்பாங்க. சிங்கப்பூர் வந்து நிறைய பண்ணுறதுல அந்த பிள்ளையும் ஒரு பிள்ளை, அந்த பிள்ளைக்கு கல்யாணம் ஆகணும். அதுக்காக நீங்கள் பார்க்குற யாராக இருந்தாலும் அந்த பிள்ளைக்கு நல்ல மாப்பிள்ளை கிடச்சி, நான் சொல்லுவேன் அடிக்கடி, நீ அங்கேயே செட்டில் ஆகுமான்னு சொல்லிட்டு. இப்போ அங்கேயே அந்த பிள்ளைக்கு, அந்த பிள்ளை பேர் மாலா அப்படின்னு பேர், அதுக்கு அங்கேயே கல்யாணம் ஆகணும் அப்படின்னு நீங்கள் எல்லோரும் வேண்டிக்கிங்க. கண்டிப்பாக இந்த கூட்டு பிரார்த்தனை வெற்றி பெறும், சரியா? அதே மாதிரி உங்களுக்கு ஏதாவது பிரார்த்தனைகள் இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. அந்த பிரார்த்தனையை நம்ம வந்து இந்த கூட்டு பிரார்த்தனை வச்சோம்னா கண்டிப்பாக ஒருத்தராவது கருணையுடனும், ஒருத்தராவது அன்புடனும், ஒருத்தராவது மன்றாடி அப்பாட்ட பிரார்த்தனை பண்ணாங்க கண்டிப்பாக அந்த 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 ப்ரேயர் சக்ஸஸ் ஆகும். நமக்கே தெரியாது நமக்கு என்ன ப்ரேயர்னு. ஸோ நம்ம யார்கிட்டயாவது பேசும்போது தான் தெரியும் நமக்கு என்னன்னு சொல்லிட்டு. அவங்க நமக்காக ப்ரே பண்ணிப்பாங்க. இப்போ எனக்காக எத்தனையோ பேர் ப்ரே பண்ணிக்கிறாங்க. அதனால தான் நான் வந்து இன்னும் தொடர்ச்சியாக ஒரு ஆதரவு கொடுக்கறதுனாலையும் அந்த ப்ரேயர் பண்ணுறதுனாலையும் என்னையால் நல்ல ஒரு தொடர்ச்சியான ஒரு ஆன்மீக பணியை செவ்வனே செய்ய முடியுது.
அதுக்கு நான் நன்றி சொல்கிறேன். ஸோ இதெல்லாம் வந்து சாதாரணமாக எல்லாருக்கும் அந்த பாக்கியம் கிடைக்குமா அப்படின்னா அது வந்து பெரிய ஒரு கொடுப்பினை. அந்த கொடுப்பினை இருக்கிறதுனால தான் இந்த பணியை செய்ய முடியுது. பாபா கிட்டேயே நம்மளால் போக முடியுது, பாபா பேரை சொல்ல முடியுது. அதுக்கே ஒரு பெரிய கொடுப்பினை வேணும். ஸோ அந்த கொடுப்பினை நமக்கெல்லாம் கிடைச்சிருக்குது அப்படின்னா அதுவே பெரிய கொடுப்பினை, சரியா? ஸோ எல்லாருக்கும் பாபா உங்களோட இருக்கட்டும். பாபா உங்களுடைய வழியிலும் உங்களுடைய வாழ்விலும் அவர் துணையாக இருக்கட்டும். நான் உங்களெல்லாம் ப்ளஸ் பண்ணுறேன். உங்களுக்காக பிரார்த்தனை பண்ணிக்கிறேன் தொடர்ச்சியாக. ஓம் சார் வாழ்க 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 வளமுடன். உங்கள் சாய்ராம்ஜி, வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து. ஜெய் சாய்ராம்.